நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வியாதிகள் விலகணும். அல்லேலூயா. எல்லாமன்னு சொல்லுங்க, ஆமென். நம்ம சாபங்கள் அகலணும். அல்லேலூயா. சத்ருவின் மீது ஒரு ஜெயம் எடுக்கணும். உலகத்திலே நம்ம சவால்களை சந்திக்கிற பலம் நமக்குள்ளே இறங்கணும். பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி இறங்கி சத்ருக்குடைய சேனைகளை முறியடிக்கணும். இவை எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து இதை நம்ம பாட போகிறோம். பாடும் பொழுதே கர்த்தருடைய மகிமை இறங்கி வரும். பாடும் பொழுதே நமக்கு எதிராக இருக்கிற சத்ருடைய எல்லா காரியங்களும் கர்த்தர் அவைகளை அடக்கி போடுகிறார், அவைகளை முடக்கி போடுகிறார், வழிகளை உண்டாக்குகிறார். வனாந்திரத்தில் வழிகளை, அவாந்திர வெளியில ஆறுகளை ஆண்டவர் உண்டாக்கி கொடுக்க போகிறார். அந்த பாடல்களை நாம யாவரும் அப்படி ஒரு வெற்றி தொனியாக இதை நாம் பாட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வெற்றி தொனியோடு கூட பாடுங்க. அல்லேலூயா. வாழ்க்கையில் முன்னே நீங்க பாடுகிற அந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் தேவ வசனத்தினால் நிறைந்திருக்கிறது. அந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் புறப்பட்டு போய் சத்துருக்களின் மேடுகளை அகற்றி போடும். அல்லேலூயா. உங்களுக்கு முன்பாக இருக்கிற மலைகள் எல்லாம் அப்படியே பதராய் மாறிவிடும். கர்த்தர் அதை செய்ய போகிறார். எத்தனை பேர் உற்சாகமா இருக்கிறீங்க? எல்லாம் உற்சாகமா பாடலாமா? அல்லேலூயா. சந்தோஷமாக, வெற்றி தொனியாக. நன்றி நன்றி இயேசுவே. கைகளை தட்டி நல்லா உற்சாகமா ஒவ்வொருவருடைய கரங்களும் கை தட்டுதலை கேட்கட்டும். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஓ வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கரங்களை தட்டி சொல்லுவோமா? வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார். உணர்ந்து சொல்லுவோமா? ஓ சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார், இயேசு காலாலே மிதித்து விட்டார். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா. கேட்டு பெற்றுக்கொள்வோமா? புது பலனை தாரும் தேவா. புது கிருபையை, புது கிருபை தாரும் தேவா. புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். சவால்கள் சந்தித்திட உலகத்தில் ஜெயம் எடுக்க. சேர்ந்து சொல்வோமா? ஓ, சவால்கள் சந்தித்திட உலகத்தில் ஜெயம் எடுக்க, உறவுகள் சீர் பொருந்த, குடும்ப உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் நான் பெற்றிட, மனதில் சமாதானம் நான் பெற்றிட, பாடுவேன் மகிழ்வேன் கொண்டாடுவேன். உற்சாகமாக அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். பாடுவேன் மகிழ்வேன் கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். கல்வாரி சிலுவையினால் அறிக்கை செய்வோமா? நம் சாபங்கள் உடைந்ததையா, கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் உடைந்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. சேர்ந்து சொல்லுவோமா? ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி நன்றி, கரங்களை தட்டி நன்றி இயேசுவுக்கே. நன்றி நன்றி நன்றி. துதித்திடுவேன் முழு இதயத்தோடு, புகழ்ந்திடுவேன் முழு உள்ளத்தோடு. துதித்திடுவேன் முழு இதயத்தோடு, புகழ்ந்திடுவேன் முழு உள்ளத்தோடு. உன்னதரே உம்மில் மகிழ்ந்து களி கூர்கின்றேன் தினமும். உன்னதரே உம்மில் மகிழ்ந்து களி கூர்கின்றேன் தினமும். துதித்திடுவேன் முழு இதயத்தோடு, புகழ்ந்திடுவேன் முழு உள்ளத்தோடு. ஒடுக்கப்படுவோர்க்கு அடைக்கலமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே. ஒடுக்கப்படுவோர்க்கு அடைக்கலமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே. அடைக்கலமே என் புகலிடமே, அடைக்கலமே என் புகலிடமே. கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம் கர்த்தர் சமூகத்தில். கைகளை தட்டி சொல்லுவோமா? கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம் கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம், களி கூறுவோம், களி கூறுவோம். கவலைகள் மறந்து களி கூறுவோம். ஓ களி கூறுவோம், களி கூறுவோம். கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். வாலாக்காமல் என்னை தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்கு. அறிக்கை செய்வோமா? ஓ வாலாக்காமல் என்னை தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். களி கூறுவோம், களி கூறுவோம். கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம். கவலைகள் மறந்து களி கூறுவோம். ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகா. அறிக்கை செய்வோமா? எந்த தீங்கும் தீண்டாது. சேர்ந்து சொல்வோம். ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது அறிக்கை செய்வோம். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தா. பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதி. கைகளை தட்டி சேர்ந்து சொல்லுமா? கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீ. அவர் பார்த்து கொள்வார். யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீ. கலங்கலப்பா நாங்க விசுவாசத்தோடு சொல்லுவோமா? ஓ கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். யெகோவா நிசியே, யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தரு. வாய்களை திறந்து அறிக்கை செய்வோமா? யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீ.
ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே, ஓ ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும். கைகளை தட்டி அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பாய், உற்சாகத்தோடு கூட சொல்லுவோமா? அபிஷேகம் தந்து வழி நடத்தும். எலியாவின் ஜெபத்திற்கு பதில் தந்தீரே, இறங்கி வந்தீ அக்கினியாய். எலியாவின் ஜெபத்திற்கு பதில் தந்தீரே, இறங்கி வந்தீ அக்கினியாய். இருந்த அனைத்தையும் சுட்டெரித்தீரே, இருந்த அனைத்தையும் சுட்டெரித்தீரே. எங்களின் குற்றங்களை எரித்துவிடும், எங்களின் குற்றங்களை எரித்துவிடும். அக்கினி நெருப்பாய், நல்ல குரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பாய் இறங்கி வரும். அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினியை போட வந்தேன். கைகளை தட்டி, அது இப்பொழுதே பற்றி எரியும். உற்சாகமாக அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரியும். அக்கினி அக்கினி பரிசுத்த அக்கினி, அக்கினி அக்கினி அனல் மூட்டும் அக்கினி, அக்கினி அக்கினி பரிசுத்த அக்கினி, அக்கினி அக்கினி அனல் மூட்டும் அக்கினி. அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரியும். அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரியும். சொல்லுவோம், நம் தேவன் அக்கினியவர், பட்சிக்கும் அக்கினிய நமக்கு முன்பாக கடந்து போகிறார். தேவன் அக்கினிய, அவர் பட்சித்து போடுகிறவராக பட்சிக்கும் அக்கினி. மீண்டும் ஒரு முறையா சொல்ல போகிறோம், நம் தேவன் அக்கினிய. உங்களுக்கு எதிரான காரியங்களை கர்த்தர் பட்சித்து போடுகிறார். அக்கினியவர். மீண்டும் ஒரு முறையா சொல்லுவோமா? நம் தேவன் அக்கினியவர், பட்சிக்கும் அக்கினியவர். அக்கினியை போட வந்தே, அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுது பற்றி எரியும்.
அக்கினிய போட வந்தேன், அது இப்பொழுது பற்றி எரியும். ஊற்றிடுமே, ஊற்றிடுமே. கைகளை தட்டி உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேல் சந்தோஷமாக ஊற்றிடுமே. உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு ஊற்றிடுமே. உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே. உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே. வல்லமை வல்லமை தா. கைகளை தட்டி தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஓ வல்லமை வல்லமை தாருமே. சேர்ந்து சொல்லுவோமா? தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. அற்புதங்கள் திரளாய் நடந்திடவே, அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே. அற்புதங்கள் திரளாய் நடந்திடவே, அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே. அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே, உம் அக்கினியை ஊற்றிடுமே. சேர்ந்து சொல்லுவோமா? அறிக்கை செய்வோமா? அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே உம் அக்கினி. மீண்டும் மீண்டும் சொல்ல போகிறோம். அந்தகார ஓ அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே உம் அக்கினியை ஊற்றிடுமே. ஓ அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே உம் அக்கினியை ஊற்றிடுமே. மீண்டும் ஒரு முறையாக ஓ அந்தகார கைகளை உயர்த்தி சொல்லுமா? உம் அக்கினியை ஊற்றிடுமே, ஊற்றிடுமே, ஊற்றிடுமே. உம் வல்லமையை ஓ இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே. உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோ ஊற்றிடுமே, ஊற்றிடுமே. எல்லாம் சேர்ந்து எஸ் இந்த நாளில் எங்கள் மீது சேர்ந்து சொல்லுவோமா? ஊற்றிடுமே வல்ல எஸ் இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு வல்லமை வல்லமை தாரும். எல்லாம் ஆண்டவரை பெற்று கற்றுக்கொள்வோமா? அவரை கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பி. எல்லாம் சேர்ந்து ஓ வல்லமை வல்லமை தார். வல்லமையை பெற்றுக்கொள்வோம்.
உமக்காய் கலக்கி அபிஷேகம் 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 ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட, அற்புதங்கள் திரளாய் நடந்திடவே, அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே. என் வாழ்க்கையிலே அற்புதங்கள் திரளாய் நடந்திடவே, அற்புதத்தின் ஆவியே எல்லாம் கரங்களை சொல்லிட்டு சொல்லுவோமா? அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே உம்மக்கினியை எல்லாம் சேர்ந்து அறிக்கை செய்வோமா? ஓ, அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே உம்மக்கினியை ஊற்றிடுமே, ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே. நல்ல கைகளை தட்டி, ஓ வல்லமையின் தேவன், பராக்கிரமம் செய்யும் தேவன், அந்தகார சங்கிலிகளை அறுத்து போடுகிறார். நமக்கு முன்பே போய் கோணலானவைகளை செவ்வையாய் மாற்றுகிறார். அவர் பட்சிக்கிற தேவனா, நல்ல கரங்களை தட்டி அவர் பட்சிக்கிற தேவனா நம்முடைய வாழ்க்கையில முன்பாக கடந்து போய் கொண்டிருக்கிறார். அவர் பட்சிக்கும் தேவன், பட்சிக்கும் தேவன், பட்சிக்கும் தேவன். சத்துருக்களின் மேடுகளை நீ மிதிப்பாய் என்று நமக்கு வாக்கு கொடுத்த தேவன் உனக்கு வல்லமையின் செங்கோலை சியோனில் இருந்து கட்டளையிடுகிறார். நீ சத்துருக்கள் மத்தியிலே ஆளுகை செய்வாய்.
Amen. Yes, in the name of Jesus.
எத்தனை பேர் பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள் நல்ல கரங்களை தட்டி, ஓ அதை நான் பெற்றுக்கொள்கிறேன், சத்துருக்களின் மத்தியிலே ஆளுகை, ஆளுகை, வெற்றி எனக்கு, கிறிஸ்துவினுடைய வெற்றி எனக்கு கொடுத்திருக்கிறீர் அப்பா, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா.